ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய Ngo காலனியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. RTO ஆபீஸ் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் 58 சென்ட் இருக்குங்க. நேரே பார்க்குறது வந்து ஒரு சைடு தெரு ரோடு, ஒரு சைடு ரோடு. இந்த இடம் கம்ப்ளீட்டாக எல் ஷேப்பில் வருங்க. அப்படியே இடதுபுறம் லாஸ்ட் எண்டு வரைக்கும் போகும். அங்கேயும் உங்களுக்கு வந்து ரோடு டச் உண்டு. அந்த ரோடு நேரே போயாச்சுன்னா உங்களுக்கு சாராடெக் காலேஜ் போகக்கூடிய அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். 58 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 12 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் வந்து ரொம்ப, அதாவது 20 லட்சம் போயிட்டுருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த 12 லட்சம் அப்படிங்கிறது வந்து பேசுனா குறையும். இதை வந்து உங்களுக்கு பிரித்து பிளாட்டு போட்டால் உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டில் இந்த இடம். இப்போ Ngo காலனி இடம், Ngo colony, A colony, B காலனிலாம் உங்களுக்கு நல்ல ரேட்டு, நல்ல ரேட்டு. இதை லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும். கேட்குறது 12 லட்சம். உங்களுக்கு இதை பிளாட்டாக போடும்போது முன்பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பாதை இருக்குது. அங்கே உங்களுக்கு பாதை வந்து பிரித்து தனியாக போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இன்னும் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கு வந்து தனியாக நீங்கள் பாதை போட வேண்டாம். ஏன்னா நேரே ரோடு சைடில் வந்து உங்களுக்கு பாதை, இந்த வீட்டோட பின்பகுதியில் பாதை. ஸோ பாதையிலேருந்தே நீங்கள் டைரெக்டாக வந்து அந்த பிளாட்டை பிரிச்சிடலாம், தனி பாதை போட வேண்டாம். ஆனால் இன்னும் பார்க்கக்கூடிய இடத்துல அப்படியே நீங்கள் ரைட் சைடு பாருங்கள், அப்படியே வலதுபுறம் இந்த லாஸ்ட் எண்டு தெரிய பாருங்க, வெள்ளை கலர் அந்த அது வந்து பாதையாக்கும். ஸோ அதிலிருந்து நீங்கள் உள்ளுக்க ஒரு பாதை போட்டு தான் நீங்கள் பிரிக்கணும். ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு பாதைக்கு போகும்போது அந்த இது வந்து வேஸ்ட் ஆகும். அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரேட்டை பேசலாம். உங்கள் கேட்குறது 12ஆக இருந்தாலும் நீங்கள் ரேட்டை பேசலாம், குறைச்சி கேட்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் பாதை கண்டிப்பாக போடணும். ஒரு சைடு பாதை போட வேண்டாம் இருக்குது, இன்னொரு சைடு பாதை உள்ளுக்க தேவையான பாதையை வந்து அந்த நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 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 பிளாட்டு போடுறவங்க இது வந்து வாங்கி இதை வந்து செய்யலாம். ரேட்டு வந்து அவங்க கேட்குறது தான் அந்த ரேட்டே தவிர வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பாதைக்கான இடமும் போய் மீதி உங்கள் லாபமும் பார்க்கணும். அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. நமக்கு இடம் வந்து லீகல் பாருங்கள், லீகல்லையும் ப்ராப்ளம் இல்லை, இடம் நல்லா கிளியராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது நம்ம விலையை பேசி நம்ம ஒரு முடிவு கொண்டுலாம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடம் தெரிஞ்சவங்க போய் பார்த்தாலும் உங்களுக்கு தேவையானால் காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.